சரி ஒன்று வீட்டுக்கு வேண்டியதான். இல்லை
இது வாங்க, இது பிச்சிக்கிச்சு. இது வலை அன்னைக்கே பிச்சிக்கிச்சு. அதை எடுத்து
இதுதான் சின்ன இது மீன் கெண்டா இருக்குல்ல. இரு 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 பெப்பா,
அவன் நிலைக்கல மாமா அவனுக்கு.
அவன் சிக்கல் எடுத்துட்டு இருக்கான். இரு,
அந்த ஓரமாக போய் கேட்பாங்க.
இருக்கிறதே ஃபுல்லாக மாட்டிக்கிப்பா.
நிஜமானுமே வாடா. அண்ணன் கூட எடுத்துட்டா? இது இது ஒன்றே ஒன்று தான்.
எடுத்துக்கணும். இது ஒன்றே ஒன்று தான் தொட்டிலே போட்டு வந்துடும்.
ஏன் கட்டு மீன்.
அப்போ காரமாக பிடிக்கும் போய் சாக்கில் வச்சுக்கோ.
ஆ போ. ஏன் சாக்கில் வேணாமா? சாக்கு வேணா.
அப்படியே பிடிச்சி பிடிச்சி அதில் போட்டு வைக்கணும். அப்புறமா எடுத்துக்கலாம்.
உலகமெல்லாம் அழகா கண்ணாலே.
நீ போ போ, அங்கே போய் அங்கே வருவாங்க.
ஐயோ.
அவங்க எங்கே போடுவாங்க?
எங்கேயும் போக மாட்டாங்க.
அதில் போவாங்க, இதில் போவாங்க.
ம்
நான் சத்தியமாக இப்போ காதை வச்சு விட்டு வீட்டுக்கு போயிடுவேன் பாரு. நான் ஆமாம், ஏழு வர வர சொல்லுங்க.
சரி, நீ ஊற்று வீட்டுக்கு போடுறேன்.
இது ஏழு.
என்ன ஏன்? பெரிய கண்டை ஓட்டுதா?
இருக்கு இருக்கு.
எனக்கு இன்னைக்கு எடுக்கணுனாவே எனக்கு பயமாக இருக்குது தெரியுமா?
ம்
கறி வெட்ட முடியல, வலி உசுறு போகுது.
அப்படியே விட்டுடா இந்த இதா.
அதெல்லாம் நான் புது வலை தான் வாங்கணும். இந்த மீனை பொறுத்த வரைக்கும்
அவள் பிடிச்சாலே போய் மேலே மாட்டோம் பிடிச்சாருங்க.
அதை பார்த்து மாற்றி ஆகணும்.
இப்போ இப்போ ஸ்பேரில் இருக்குது. இப்போ ஒவ்வா குட்டி இப்போ கிடைக்குது.
கொண்டு வா போட்டு வாரத்துக்கு ஒரு ஒரு கூட கோவில் வாரி வாட்டி வரும் போய் அப்படியே அள்ளி கிடாசுறோம்.
இப்போ ஒவ்வா குட்டி. ஆ அவன் உமேஷ் தான் சொன்னாலே அவன் வண்டி வச்சிருவான் கோழி கடையில்.
ஆமாம்.
இந்த பக்கம் இது சும்மா இருக்குது. இது மாட்டி தான் போய் நான்
இன்னும் பெருசு பெருசாக கிடக்குமாம்மா கீழே.
ஆ என்ன எனக்கு பற்றி பார்த்தா தெரியும்.
கீழே கிடக்காடா?
மழை உள்ள தண்ணியில் போகல தெரியுமா? தண்ணியில் போகும்போது அது நீ போகுதுல்ல தெரியும்.
ம்
பெரிய மீன் தான் கெண்டை. ஒரே ஒரு கெண்டை கூட பிடிக்கல. ஒரு கெண்டை மட்டும்தான் பிடிச்சிருக்கு.
ஒரே கண்டை தான் கடிச்சோம் மிச்சம். அது நாங்கள் துள்ளன கண்டே நாங்கள் அப்பா மாட்டல, பா பார்க்காத கண்டை தான் மாட்டுச்சு.
ஐநூறு ஐநூறு மீன் கிடக்குது அதில். ஐநூறு கெண்டை கிடக்குது அதில்.
எதில் மாமா?
அந்த சைஸில் ஐநூறு ஐநூறில் குறைஞ்சது முந்நூறுரூவா கிடக்குங்க அதில். மீதி சின்னதாக போனாலும்.
இரநூறு முந்நூறு பின்னு ஆமத்தெல்லாம் செத்தாலும் ஆஃபீஸ் வாழ
ம் செத்தா தான் தெரியும். அது ஏற்கனவே ஒரு ஒரு நாள் தான் ஒரு ரெண்டு மூணு செத்து, அவ்வளோதான்.
தெரியுமா?
அதுக்கப்புறம் சாகவே இல்லை.
தண்ணிக்குள்ளே தான் கிடக்காது, வேறு எங்கேயுமே போகல. அது நடு தண்ணிக்குள்ளே தான் கிடக்குது. என்ன கேள்வி நான் சொல்கிறேன்.
முடிச்சு வாங்க, நான் வலையை கிட்ட போய் எடுக்கிறேன்.
ம்.
எனக்கண்டா டீப்பா
டக்குன்னு தூக்கி
அப்பா எடுக்கிட்டு போகுது, எடுக்க காற்று போகுது.
பார்த்து
அது போ, அது சும்மா கொஞ்சம் போதும்.
அவர்கிட்ட கொடு.
என் வெயிட்டு ஒன்றும் அம்மா வெயிட் இல்லை.
எங்கே காற்று என்ன எடுக்குது?
இது இப்படி அதிகமாக காற்று அடிச்சாங்களா, இப்படி எடுத்துக்கிச்சு.
ஆ
அப்படியே எடுத்துட்டு காற்று கொஞ்சம் வெளியே போயிட்டு ஊசுன்னு.
அது பிரச்சனை இல்லை, சும்மா தான் சாங்கத்துக்கு தான்.
பைய காட்டு.
ம், கூட விட்ட கொடு. என்ன ஒன்றும் வருது.
ஐயோ அங்கே சித்தப்பா முன்ன சித்தப்பா இது என்ன கண்டையே அம்மா பெரிய கண்டை.
ஐ எம்மா மீன் மாட்டிச்சு எல்லாம் ஓடிச்சுடா.
கெண்டை ஒரு கண்டை தான் மாட்டுது, பெரிய கண்டை.
அடா அடா அடா.
அதில் எவ்வளோ தெரியுமா மாட்டுக்கு ஒன்றுமே காணோம்.
ஆனா என்ன
அந்த குச்சை எடுக்கணுமா?
இரு இரு
ஒன்று ஒன்றா பொறுமையாடு.
அதை எடு அம்மா கூட உட்காந்து.
மழை சரியாக பிரித்து இறங்கலை கீழே இல்லை.
இந்த
கொண்டு போட்டுப்பா, போட்டு
சின்னது பசங்க, சின்னது தான் ஒன்றே சேர்த்து போவோம்.
ஐயோ
இப்போ சிக்கி சிக்கி தெரியாது.
அட கடவுள், நல்லாதான்
அதை தனியாக வெட்ட வெட்ட எடுத்தாடு போட. எதில் மாட்டணும் அந்த இது மட்டும் வெளில எடு.
அப்படியே ஓடி அட்டை நிற்கிறீங்க. சித்தப்பாவை மட்டும் தனியாக விட்டுட்டு எடுத்தா என்ன பாவம்.
இதெல்லாம் எதுக்குப்பா?
அப்படியே போட்டு சிக்கல் உழுது பாரான். புடியம்மா காலால ஏது அந்த இதை புடியம்மா, அவர் எடுக்கட்டும்.
ஆ ஆ அப்படியே
ஏ ரத்தம் இது மாதிரி.
அப்புறம் என்ன கீழ்ச்சிக்காத நரம்பு இல்லை. வாயை பற்றி அதுக்கு.
கையெல்லாம் மாட்டேன்னு துண்டை போடுவான்.
ம்
அதே பிச்சு பிச்சு அது முக்கா வச்சு பிடிச்சிக்கணும் கட்டிமா.
அடாடாடா ரத்தம்
ஆ ஒன்று தண்ணி போடு. இது போ.
மச்சான் போட்டுருவாங்க.
அது சாக்கு எடுத்துட்டு அங்கே போப்பா.
தண்டம்.
ஏறா எப்படி ஒன்று ஒன்று பிச்சு.
ஆனால் வலை வேஸ்ட்டாக போகும்ல கண்ணு.
அது தண்ணி
அம்மா இது வாயை பாரம்மா இப்படி இருக்குன்னு.
இது அங்கே பிடிச்சி விடு.
ம்
பெரிய மீன்லாம் வச்சு சாவர மீன் எடுத்துக்கோ.
குட்டி குட்டி மீன் எடுக்க முடிஞ்சாடாண்டி.
மாமா எல்லாம் அதுக்குள்ளே விட்டது தான்.
ஏ அண்ணங்கிட்ட அதை வாங்கி கொண்டு வை.
கடிச்சிட்டு கிடிச்சிட்டு போ.
கடிச்சிடும் தான் வவா மீனுக்கு வாய் மட்டும் கையை விட்டுறக்கூடாது. தொட்டியில் கொண்டு போட்டு வாப்பா.
உள்ள உட்கார துள்ளுது படுறாது கண்டா.
கெண்டை வந்து இப்போ அது அதை சின்ன சின்னது இது இப்போ கொஞ்சம் வலை பெருசு.
ம்
ரெண்டு வரை கட்டி இருந்தால் தான் அந்த கெண்டை பிடிக்கலாம். அதுக்கு தான் நான் விசிறு வலை வேணும்னு.
நீ அப்புறம் நான் சின்ன வலையை எடுத்து வரேன். நான் ஃபஸ்ட்டு விட்டேன். இங்கே எடுத்துருவா சாக்கா.
இதுதான் மேடு இல்லை, அந்த பக்கம் தான். ஆ
சாக்கத்தை பிரித்து பிடிப்பா.
அது உன் கையில் இருக்க வரைக்கும் அதை அடிக்காது வா. தண்ணியை கண்டால் தான் நாங்கள் பற்றி பல்ல மனுஷன் எப்படி பிடிக்கிறது? அது அது அதை எப்படி தூக்கி தான் எடுக்கணும். ம் ம் இப்போ அந்த ஆமை எடுத்து உள்ளே ஒன்று ஏழு உள்ளே இருக்கும்.
வலையை உள்ளே இருக்கணும்னா அந்த ஆமை எடுக்கணும்.
இப்போ நான் எப்படி தூக்கணும்னா எப்படி தூக்கி கொட்டலாம். மாட்டு வச்சு ஏன்னு போட்டோம்னா அது அப்படியே
வரப்பா.
சின்னதை வந்து இது பயத்தில் இதில் ஏறி போச்சு. இதோ ஒன்று அதை மட்டும் ஒன்று
இதெல்லாம் ஏம்மா குட்டி குட்டியாக இருக்கு?
அது குட்டியாக இருக்கு, தீனி
இருக்கும்.
அது திருப்பி வளர வைக்கலாம்ல?
கிடைக்காது. இப்பெல்லாம் வளராது, அந்த இப்பெல்லாம் வளராது.
ஆ அவ்வளோதானாம்மா.
ஒரு சின்ன மோட்ரு ஒன்று கிடச்சுன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு மோட்ரு கிடச்சுன்னு வச்சுக்கோங்க, தண்ணி வரைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, வச்சிடலாம்.
தண்ணி அரைச்சி பிடிக்கணும்.
கீழே பிடிக்கலாம்.
இது கொஞ்சம் பேர்
நாளைக்கு எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
இதான்ப்பா அந்த மா அந்த மீன்
தூக்கி உள்ளே போடுப்பா, குட்டைக்குள்ளே போடு.
மாமா அங்கே ஒரு
ஒன்று தண்ணியில்
குட்டுக்குள்ள இதையா?
சந்து இருக்கு பாரு மாமா.
தான் கிடக்கு போடு.
போடுப்பா, தண்ணி உள்ள போடுப்பா.
ஆ இதோ அங்கே ஒரு சந்து கேப் இருக்கு பாரு, அதில் கொஞ்சம் வெட்டி விட்டுன்னு வச்சுட்டு அதில் பாதி வெளில போடும்.
தண்ணியில் போடு, சாப்பிடு.
அதெல்லாம் வெளில தண்ணியெலாம் வெளில போடுறது.
மற்ற அந்த போகாது, கொஞ்சம் தான் போகும்.
அதான் கொஞ்சம் போனாலும் டிராக்டர் கொஞ்சம் இறச்சி வேண்டியதான்.
இது என்ன சுருட்டி அது எட்டை எடுக்க முடியாதா எல்லாத்தையும்?
வலை
அதுக்குள்ளே செத்துற போகுது.
ஒரு வலையாக எடுக்க முடியாது பாருங்க.
ஆகாது ஆகாது.
வலை.